Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
நெல்லை மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் இன்று வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வெள்ளத்தால் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெருமளவில் முடங்கி போய் உள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக அரசு கொடுக்கக்கூடிய ஆறாயிரம் ரூபாயை ரேஷன் கார்டு அடிப்படையாக கொண்டு கொடுக்காமல் கேஸ் சிலிண்டர் முகவரிகளை கணக்கில் கொண்டு கொடுக்க வேண்டும். மேலும் நிவாரணமாக கொடுக்கக்கூடிய ஆறாயிரம் ரூபாய் என்பது பொதுமக்களுக்கு போதாது. எனவே அதிகாரிகள் மற்றும் அரசு நிர்வாகத்தினர் நேரடியாக சென்று விசாரித்து பாதிப்பை அறிந்து பொதுமக்களிடம் கேட்டு கொடுக்க வேண்டும். வானிலை மையத்தை தமிழக அரசு குறை சொல்லக்கூடாது. உலக அளவில் சவால் விடும் வகையில் இந்தியாவின் வானிலை மையம் நவீன கருவிகள் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றார்.